கடந்த சில மாதங்களுக்கு முன் யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் காவலரை பற்றி சமூக வலைதளத்தில் அவதூறாக பேசியதாக கூறி அவர் மீது தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் புகார் அளிக்கப்பட்டதில் சவுக்கு சங்கர் மீது பல்வேறு காவல் நிலையங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் உதகை அருகே உள்ள புதுமந்து காவல் நிலைய ஆய்வாளர் அல்லிராணி என்பவர் அளித்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீது உதகை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் இன்று பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் உதகையில் உள்ள நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி தமிழினியன் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது சவுக்கு சங்கர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் சவுக்கு சங்கரை நீலகிரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்ததை ரத்து செய்யுமாறு மனு தாக்கல் செய்தனர். அதனை நீதிபதி நிராகரித்த நிலையில் அரசு தரப்பு வழக்கறிஞர் சவுக்கு சங்கரை ஐந்து நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கோரி மனு தாக்கல் செய்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தமிழினியன் சவுக்கு சங்கரை இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள் மட்டும் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார். மேலும் சவுக்கு சங்கரை நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை நேரில் சந்திக்க அவரது வழக்கறிஞர்களுக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
தமிழகத்தின் பிரபல பத்திரிகையாளர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது உதகை நகரில் அல்லிராணி என்ற காவல் ஆய்வாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் தொடுக்கப்பட்ட வழக்கில் அவரை ஆஜர்படுத்த இன்று போலீசார் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தனர். இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை நீதிபதி அவர்கள் பனிரெண்டு எட்டு வரை பதினைந்து நாட்கள் காவலில் வைத்து உத்தரவிட்டார். அதற்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம், எங்களுடைய வாதங்களை முன்வைத்தோம். ஏனென்றால் இந்த குறிப்பிட்ட ஒரே ஒரே சம்பவத்திற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பதினேழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஒரே ஒரு ஒரே ஒரு சம்பவத்திற்காக பதினேழு வழக்குகள் வெவ்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு காவல் நிலையங்களில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த பதினேழு வழக்குகளில் பல்வேறு வழக்குகள் கிட்டத்தட்ட பத்து வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு விட்டது. மேலும் ஐந்து வழக்குகளில் அவரை அவருடைய கைதை ஏற்க முடியாது என்று சம்பந்தப்பட்ட நீதிபதி நீதிபதிகள் அந்த கை கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் செய்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் இரண்டு வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. ஆக எங்களுடைய வாதம் என்னவென்றால், முழுமையாக இந்த வழக்கில் விசாரணை முடிந்துவிட்டது. ஒரே சம்பவத்திற்காக பதினேழு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. பதினேழு வழக்குகளில் ஐந்து வழக்குகளில் போலீஸ் காவலில் எடுத்து அவரை விசாரித்து விட்டார்கள். இனி அவரை விசாரிக்க ஏதுமில்லை என்பதால் அவருடைய கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய வாதத்தை முன்வைத்தோம். ஆனால் காவல்துறை தரப்பில் ஒரே குற்றமாக ஒரே சம்பவமாக இருந்தாலும் இது தனியான வழக்கு என்பதால் அவரிடம் நாங்கள் ஆதாரங்களை சேகரிக்க வேண்டியிருக்கிறது. அவரை மீண்டும் நாங்கள் விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் எங்களை நாங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் சொன்னோம், முதல் வழக்கில் அவரை கைது செய்த பொழுது கோவை கோவை மத்திய சிறையிலே அவருடைய வலது கையில் மூன்று எலும்புமுறிவுகள் ஏற்படும் அளவில் காவல்துறையினர் அவர்களை தாக்கி இருக்கிறார்கள், அவரை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். எனவே ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் அவருக்கு வழங்கினால் மீண்டும் அவருக்கு அவர் உயிருக்கும் உடலுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும், மன ரீதியாக அவர் துன்புறுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று நாங்கள் வாதிட்டோம். ஆனால் காவல்துறை தரப்பில் அவ்வாறு நாங்கள் செய்ய மாட்டோம், அவருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த ஒரு வேதனையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம், மேலும் அவருக்கு தகுந்த நேரத்தில் உணவு மற்றும் மருத்துவ பரிசோதனை, அவர் என்ன வசதிகள் கேட்கிறார்களோ அதையெல்லாம் நாங்கள் வழங்குவோம் என்று உறுதியளித்து நீதிமன்றத்திலே அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் வழக்கறிஞர்கள் எங்கள் நாங்கள் தினம் நான்கு மணிக்கு நேரத்துக்கு ஒரு முறை அவரை சந்திப்பதற்கு எங்களுக்கு ஒரு மணி நேரம் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னோம். மேலும் ஐந்து நாட்கள் போலீஸ் காவலுக்கு நீங்கள் உத்தரவிடக்கூடாது, ஒரு நாள் மட்டும் போலீஸ் காவலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் வாதத்தை நாங்கள் வைத்தோம். எங்கள் வாதத்தை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம், அதை இன்று இன்றிலிருந்து நம் நாளை மாலை ஐந்து மணி வரை ஒரு நாள் போலீஸ் காவலுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஒரு நாள் போலீஸ் காவலில் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை வழக்கறிஞர்கள் ஒரு மணி நேரம் நாங்கள் அவரை சந்தித்து பேசுவதற்கும் எங்களுக்கு உத்தரவு நீதிமன்றம் உத்தரவு அளித்திருக்கிறது. அவரை இந்த வழக்கு பதினேழு வழக்குகளை போல இதுவும் ஒரு பொய் வழக்கு. இது நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வரும்போது இந்த இதை நாங்கள் முறையான முறையில் நாங்கள் எதிர்கொள்வோம். இந்த வழக்கிலும் அவர் விடுதலை ஆவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. மேலும் மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்ட பிறகும் கூட இந்த இந்த காவல்துறையினர் அவரை மீண்டும் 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 அவரை மன ரீதியாக உடல் ரீதியாக அவரை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த போலீஸ் காவல் எடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மேலும் அவருக்காக ஜாமீன் மனு இன்றே நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். விரைவில் அவர் ஜாமீன் வெளியே கொண்டு வருவோம். இந்த வழக்கில் அவர் ஜாமீன் வெளியே வந்து விட்டால் அனைத்து வழக்கிலும் ஜாமீன் பெற்றுவிட்டதால் அவர் முழுமையாக இன்னும் இரண்டு நாட்களில் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.